மற்றபடியாக எஸ் தமிழ் சினிமாவின் சுப்ரீம் ஸ்டார் தமிழ் சினிமா நம்ம மட்டும் கொண்டாடுற மாதிரி பான் இண்டியாவா அவர் வந்து எல்லா லாங்குவேஜ்லயும் போய் அந்தந்த இடத்துல அந்தந்த ஸ்கிரீன்ல அவருடைய பவிப்பு பண்ணி சுப்ரீம் ஸ்டார் எல்லாம் தாண்டி எஸ் இவர் வந்து ஒரு இந்தியன் ஆக்டர் அப்படின்ற அளவுல தான் இருக்கிறாங்க சோ தொடர்ந்து இன்னும் பல வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்காங்க இது வரைக்கும் எந்தெந்த கேரக்டர் எல்லாம் ஏதாவது வில்லனா பண்ணாலும் தத்ரூபான வில்லனா இருப்பாங்க ஹீரோ பண்ணாலும் சரி இப்ப அப்பா கேரக்டர் பண்ணாலும் சரி இல்ல அதுலயே வந்து ஒரு சப்போர்ட்டிங் ரோல் எல்லாத்துலயுமே வந்து வேரியேஷன் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறார் அண்ட் அதை விட இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இப்போ வரைக்கும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்துட்டு இருக்கிறீங்க சார் எஸ்பெஷலி ஒன் ஃபிட்னஸ் சோ தொடர்ந்து எல்லாருக்கும் ஹெல்த் கான்சியஸாவும் எந்த அளவுக்கு இருக்கணும்ன்றது ஒரு கிரேட் எக்ஸாம்பிளா நம்ம கண் முன்னாடி இருக்கக்கூடியவர் தான் அண்ட் படத்துல முக்கியமான கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டின் மார்கண்டேயன் அப்படின்னு சொல்லலாம் ஸோ சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் அன்போடு பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அனைவருக்கு வணக்கம் காலத்தான திருத்து வருந்துகிறேன் ஏன்னா ஒன்றரை மணிக்கு வரேன் ஒரு மணிக்கு வரேன்னு இல்லை இன்னைக்கு ரெண்டு மணிக்கு வந்தால் போதும்னு சொன்னாங்க அதனால் நான் ரெண்டு மணிக்கு வரலான்னு சொல்லி கிளம்புனாது கொஞ்சம் டிராஃபிக் உண்மையான டிராஃபிக் ஜாமில் நான் மாட்டிக்கிட்டேன் மணி மாதிரி இல்லை ஏன்னா மணி வந்து மதுவாக வர்றாரு வந்து முன்னாடி வர உட்காந்தார் நான் தான் முதல்ல வந்தேன் மாதிரி ஸோ வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றி அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் கனப்போட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பண்ணணும் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க அது பல காரணங்களுக்காக அந்த படமும் வந்து இருபத்தேழாம் தேதி ரிலீஸ் இருக்கும்போது ஏற்கனவே ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் முந்தாணியத்தை வந்து நம்ம பண்ணாங்க அப்போ நான் வந்து சென்னையில் வந்து நம்ம பண்ணுற ஈவெண்ட் பண்ணாமல் இருந்தால் அது எப்படி இருக்கும்னு சொல்லி யோசனை பண்ணி நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் நான் அவங்களெல்லாம் சந்திச்சுலாம் நான் ஐடியா பண்ணேன் அப்புறம் விஷ்ணுட சொன்னேன் என்ன அங்கில் நம்மளே பண்ணிடலாம் நீங்கள் அங்கே கொஞ்சம் ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி இங்கே யார்லாம் வந்து எடிட்டர் இருந்தாங்க சம்பத்ராமிருந்தாங்க அப்போஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருமே சகோதரர் சார் இருந்தாங்க ஸோ வச்சு நாங்கள் பண்ணிடுறோம் என்னதாக இருந்தாலும் கிப்ஸ் அண்ட் கிளாமர் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி விருப்பப்பட்டு நீங்கள் பார்த்துட்டு இருந்து நான் பார்த்தேன் ஏன்னா சில பேர் கேட்டாங்க என்ன பொண்ணுதோ மதுபாலம் வந்தாங்க மாதிரிலயான்னு கேட்டாங்க ஸோ இந்த மாதிரி கேள்வி வந்து கேட்டவங்களாம் இருக்காங்க மூணாவது அதோட உட்காந்துருக்காங்க அதனால் அதெல்லாம் நான் ஒரு ரெப்ரெசன்டேஷன் வந்திருக்கேன் அதனால அவங்களாம் அடுத்த முறை அவங்க வந்து ரிலீஸ் ஆன பிறகு படம் வந்து ப்ரிவிய ஷோ படம் அதை வர வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி அத சொல்லிடுறேன் ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஒன் லைன் ஸ்டோரி தான் அது கண்ணப்பான்னு சொன்னால் ஒரே லைன் தான் ஸ்டோரி காலவாஸ்தி ஈஸ்வரன்னா சிவபக்தர்களே ஒரு சிறந்த பக்தராக அறுபத்தங்க நாயனார்கள் இருந்தால் கண்ணப்ப நாயனார் ஏற்கனவே கன்னடத்தில் வந்து ராஜ்குமார் சாரும் அப்புறம் வந்து இந்த ரபிள் ஸ்டார் கிருஷ்ணன் ராஜு சார்லாம் அந்த படம்லாம் கண்ணப்பா தழுவிய கதைகள்லாம் பண்ணிட்டாங்க இந்த கதையை வந்து விஷ்ணுவின் கோணம்னு தான் சொல்லணும் ஏன்னா ஒரு பிலீவர் நான் பிலிவர்களில் ஒரு தான் ஃபர்ஸ்ட் ஆஃபு அதுக்கப்புறம் எப்படி அவர் வந்து ஒரு இவ்வளோ பெரிய சிவபக்தராக மாறினார் மாறியதுக்கு காரணம் என்ன தான் அந்த படத்தோட கரு இது வந்து முதல்ல ஒன்று நான் சொன்னால் மோகன் பாபு சார் விஷ்ணுக்கு நான் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தொடர்ந்து சொல்லி கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் ஏன்னா ஹெபனான் ராவுத் அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா எங்கே வந்து இந்த சொர்க்கம் பூமி எங்கே இருக்குது அப்படின்னு தேனோம்னா இந்த நியூசிலாண்டை போய் செலக்ட் பண்ணாங்க அப்படிக்கிட்ட ஒரு பூமியாக தெரிஞ்சது அங்க பார்த்தீங்கன்னா அந்த படத்துல எடுக்கிறல்லாம் நேச்சுரல் கலர்ஸ் சொல்லலாம் தைரியமா சொல்லலாம் இதெல்லாம் டிஐ கரெக்ஷன் பண்ணாங்க கலர் கரெக்ஷன் பண்ணாங்க அது ரொம்ப மினிமலா இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா அங்கே வந்து அந்த ஸ்யூசிலாண்ட் ரெட்டு ரூபாய்கிற இடத்துக்கு போகும்போது ஒரு பத்து நாள் ஷூட்டிங் போகலாம் பதினஞ்சு நாள் ஷூட்டிங் போகலாம் இருபது நாள் ஷூட்டிங் போகலாம் நூத்தி இருபது நாளுக்கு மேலே ஒரு வெளிநாட்டுல போய் படம் எடுக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது நான் பொருட்செலவை பற்றி நான் சொல்லவில்லை அந்த எஃபர்ட்டும் சொல்றேன் ஏன்னா ஒரு சிறீன் பியூர் பியூட்டிஃபுல் பிளேஸ் இப்படி தான் வந்து அந்த காலத்தில் இப்படி தான் இருந்திருக்கும் இந்த உலகம் அப்படின்னு நினச்சி அதை செலக்ட் பண்ணியிருக்காங்க அதுக்கு முதல்ல அதே ஒரு பெரிய கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்ற படமாக தான் நான் அதை பார்க்குறேன் நல்ல குளிர் தான் அந்த குளிரில் டிசிப்ளினோட அந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லி ஒரு செவன் தௌசண்ட் ஏக்கர்ஸ் ஒரு இடத்த வந்து பார்த்து அங்கே சில செட்டுகள் போட வேண்டியதால் சீன் எல்லாத்தையும் பண்ணுகின்ற அளவிற்கு சிறப்பாக வந்து பண்ணாங்க ஸோ ஹேட் ஆப் மோகன்பாது சார் அண்ட் விஷ்ணு மஞ்சு எஃபோர்ட் அந்த பிகை நாங்கள் பின்னாடி இருந்த கேமராவுக்கு பின்னாடி இருந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லணும் இதில் ஆந்தினி சொன்னது மாதிரி இப்போ சக்திவில் சொன்ன மாதிரி சரி சம்பத்தம் சொன்ன மாதிரி இதில் வந்து இந்த போராட்டம் வந்து ஸ்டார்டிங் வித் சின்ன வயதிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறுவன் கல் தூங்கி ஏறிய இது கல்ன்னு சொல்லி பராசக்தி போல வசனங்கள் பேசுகின்ற ஒரு காட்சியமை இப்போலாம் அமைஞ்சிருக்கும் ஏன்னா ஒரு இது வந்து சக்தி எப்படி வருது இந்த கல்லு தானே இது இதுக்கெல்லாம் பலிலாம் கொடுக்குறோமே அப்படின்னு ஒரு பெரிய மனப்போராட்டத்தை போல தான் தின்னா நம்ம கண்டப்பா கண்டப்பாக மாறுகிறேன் நான் வந்து தின்னாவோட ஃபாதர் நாற்று நாடுவான் நடிச்சிருக்கேன் ஏன்னா எனக்கு வந்து பல முறை வந்து மோகன் பாபு சார் பதிமூணு பதினாறு வருஷமாக இந்த படம் பண்ண சார் அது அந்த படம் பண்ணுன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு பண்ண முடியாமல் போச்சு ஆனால் இந்த கதை வந்த உடனேயே அது குமார் சிங் வந்து மிகப்பெரிய ரோலில் மகாபாரத்தை டைரக்ட் பண்ணி பெரிய ரோலில் வெற்றி கொடுத்துருந்தாரு இன்னொரு ப்ராஜெக்ட் வச்சுருக்கார் மகாபாரதம் வந்து ஒரு மூவாயிரம் கோடியில் பண்ணுன்ற மிகப்பெரிய ஆசையோடு அதை இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காரு அவர் கனவுகள் மலி மலிக்கட்டும்னு சொல்லி அவரை வந்து செலக்ட் பண்ணி மோகன் பாபு சார் மகாபாரதம் வந்து இந்தியில் வந்துச்சு அவரை செலக்ட் பண்ணி கனப்பன் நாயனாக இருக்கிறது எடுக்க சொன்னது வியப்பாக இருந்தாலும் சிறப்பாக எடுத்திருக்கிறான்னு சொல்லலாம் எனக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் அதில் வந்து இந்த கான்ஃப்ளிக்ஸ் விட்வீன் மீ அண்ட் தின்னா அதாவது விஷ்ணு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும் ஏன்னா எடுத்த ஆந்திரிங் தான் தெரியும் சிறப்பாக நடிச்சிருப்போம் சிறப்பாக அமைஞ்சிருக்கோம் எதை வெட்டினார் எதை தூக்கினார் எதை சேர்த்தார் எனக்கு தெரியாது ஆனால் நல்லபடியாக இருக்கேன்னு சொல்லிட்டார் அதே எனக்கு உத்தரவாக இருக்குன்னா நீங்கள் தான் அதை சொல்ல முடியும் ஏன்னா மூவி இஸ் பிக் நம்ம எல்லாம் வேணால் சேர்ந்து அதில் இருக்கும்போது எந்த அளவிற்கு காட்சி தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு இருந்தாலே போதும் அது இது ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய் வந்து சிவன் காஜல் அப்புறம் பாருங்க மோகன் பாபு சார் மோகன்லால் பிரபாஸ் இதெல்லாம் வந்துருச்சு இவங்கெல்லாம் வந்து இன்டர்வல்லு இதெல்லாம் வந்த பிறகு இந்த படம் வந்து கடைசி ஒன் ஹவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்லி ஆந்தனி செல்வம் உண்மையிலேயே சந்தோஷம் ஆச்சு இங்கே மட்டும் இல்லை ப்ரீ ரிலீஸ் சிவன்ட்லேயும் அவர் சொல்லிகிட்டு இருந்தார் அதை பற்றி ஏன்னா அவர் தான் முழுமையாக பார்த்து எடிட் பண்ணி இந்த வார் இருந்தாலும் சரி காட்சிகளாக இருந்தாலும் சரி லவ் சீனாக இருந்தாலும் சரி எல்லாமே அவர் வந்து பார்த்துருக்காரு இதை வந்து ஷெல்டன் சொல்லி யூஎஸ்லருந்து கேமராமேன் ஷெல்டன் அவருக்கு உதவியாளர் பிரபுதேவா பிருந்தா மாஸ்டர் கொரியோகிராஃபி பார்த்து அப்புறம் வந்து கெச்சான்னு சொல்லிட்டு ஹாங்காங்லேருந்து ஸ்டன் கொரியோகிராஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட யுக்திகள் நிறைந்த அனுபவம் மிக்க அவர்களை வைத்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க இங்கேயும் அந்த விதத்தில் எந்த ஒரு குறை வைக்கலை அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்கன்னு சொல்லணும் ஏன்னா திவன் தர் பெஸ்ட் அந்த உழைப்பு வந்து மிக அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற படம் அந்த உழைப்புக்கு வெற்றி ஒரு நான் சொல்றோம் இந்த படம் இப்படி ஓடும் அப்படி ஓடும் இவ்வளவு வசூல் செய்யணும்னு சொல்ல தயாராகல ஆனால் அந்த படம் ஒரு சிறந்த படமாக மக்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் காரணம் இப்போ வந்து சரித்திரத்தையும் சரி வித்தியாசங்களையும் சரி நாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சில கதைகளை நாம் சொல்ல மறந்து விடுகிறோம்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாததை வந்து இன்ட்ரெஸ்ட் கொண்டு வரணும்னா இப்போ பொன்னியின் செல்வன்ற கதையை வந்து எல்லாரும் வந்து போய் பார்க்கணும்னு நினைக்கிறதுக்கு அதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க பொன்னியின் செல்வன் கதையை பத்தி எல்டர்ஸ்க்கு தெரிஞ்ச மாதிரி யங்ஸ்டர்ஸ் தெரியாது இந்த யங்ஸ்டர்ஸ் கொண்டு போய் ரீச் பண்ணணும்னு நினச்சதுதான் மணியல் சார் அந்த எடுத்திருப்பார் அதே மாதிரி கண்ணப்பண்ணோட கதை காலவாசி ஈஸ்வரர் இருக்கு எல்லாரும் ஒரே லைன்ல கதை சொல்லிடலாம் வலது கண்ணலில் வந்து ரத்தம் வந்தது கண்ணை கண்ணப்படிங்க வச்சாரு அப்புறம் இடது கண்ணலையும் வந்துடுச்சு திருப்பி அது இன்னொரு காலம் வந்து கட்டவர் வச்சு இடம் தெரியாமல் போயிடக்கூடாதுன்னு வச்சு பண்ணார் அப்படின்னு அது ஒரு லைன் ஸ்டோரி பட் விஷ்ணு ஒரு கோணத்தில் பிஃபோர் பிகமிங் கண்ணப்பா வாட் வாஸ் கண்ணப்பா பின்னா என்னவாக இருந்தார் ஒரு வேடராக இருந்தவர் எப்படி வந்து மாறி சிவபக்தரானார்ன்ற கதை அது ஒரு சின்ன லைனாக இருந்தால் கூட ஒரு ஒரு ஸ்டோரி ஒரு இமேஜினரி ஸ்டோரி பேக் ஸ்டோரின்னு சொல்லலாம் அது வந்து விஷ்ணுவோட கோணத்தில் ரொம்ப நாளாக விஷ்ணு வந்து ஆர்டினரியாக வந்து இது பண்ணலை இது கார்டன் ரிசர்ச் பெரிய புராணத்தில் சொல்லப்பட்டது எங்கெல்லாம் வந்து கண்ணப்பனை பற்றி பேசி கண்ணப்பை பற்றி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி எடுத்து ஒரு மிகப்பெரிய எஃபர்ட்டோடு எடுத்துருக்காரு அந்த எஃபர்ட்டுக்கு நிச்சயமாக வெற்றி வரணும்னு நினைக்கிறவனா அந்த உழைப்புக்கு வெற்றி வருவதற்கு உங்களுடைய அன்பு ஆதரவு இந்த திரைப்படத்துக்கு வேணும் அது மட்டும் இல்லாமல் ஃபோக் ஃப்ளோர் அப்படின்னு இங்கே சவுத்தில் இருக்கிற காலஹஸ்தியை சேர்ந்த இந்த கண்ணப்ப நாயனரை பற்றி நம்ம அகில இந்தியாவுக்கு தெரியணும்னா இந்த கதை நிச்சயமாக அங்கே போய் சேரணும் ரெண்டாவது பக்தி ஏன்னா உங்களுக்கு மூணு மணிக்கு மேலே வேற ஒரு இதுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பக்தியை பற்றி சொல்லியிருக்காங்க எவ்வளோ பேருக்கு பக்தி இருக்குன்றது இன்னைக்கு அந்த பக்தியை வந்து எல்லோரும் வந்து இப்போ ஜோசியத்தை போனாலும் தெரியும் போனால் உங்களுக்கு அம்மாக்கு டைம் இப்போ சரியில்லைன்னு சொல்லிடுவோம் ஏன்னா நீங்கள் அத்தை மாதிரி போய் பார்ப்போம் போய் கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னால் அடிக்கடிக்கு ஒரு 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 தினமும் போய் கோயில் போகிறதோ தினம சாமிக்கும் போகிறதோ இல்லாமல் இருக்கலாம் ஆனால் ஒரு துன்பமான நிலையோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையோ பிரச்சனையோ இருக்கும் நிச்சயமாக கோயில் போவோம் ஒரு ஜோசியர் போய் இப்போ என்னங்க என்ன சொல்கிறது கட்டம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருப்பாங்க அதெல்லாம் போய் வந்து ஒரு இறை இறைவன் இருக்கிறான் என்பதை மேலும் மேலும் சொல்லி அது சிவபக்தி அப்படின்னு சொல்லும்போது பக்தியை பற்றி ரொம்ப அழகாக இருந்து இருக்குது ஜென்ரேஷனுக்கு இறைவன் ஆம்னி போர்டன் ஆம்னி பிரசென்ஸ் மேட் பி ஜீசஸ் மே பி அல்லாஹ் ஆ மே பி சிவா மே பி முருகன் நம்ம இருக்கும்போது கடவுள் என்று ஒருவர் இருக்கிறான் என்பதை நான் நம் வழக்கப்படி அதை வந்து கடவுளை வந்து நம்ம துதித்து வணங்கி நம்ம செயல்பட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லுகின்ற கடமையாக இருக்கு பல பேர் பார்த்தீங்கன்னா இப்போ காலத்தின் ஓட்டத்தை பொருளாதார அடிப்பில் உயரும் போது நான் சொன்ன இப்போ ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்டை கூட காந்தி யாருன்னு கேட்டாலும் கேட்டுருவாங்க ஏன்னா நவ் தி ஆர் சோ பிஸி மேக்கிங் மணி எக்கனாமிக் குரோத் க்ரோத் இன் லைஃப் அவங்கள சொல்லி குற்றம் இல்லை எல்லாத்து இது தெரிஞ்சிக்கிட்டா என்ன விஷயம் எது தெரிஞ்சுக்கணும் அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனால் ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருந்து இந்த மாதிரி கலை உலகத்தில் இருக்கும்போது கலை மூலமாக ஒரு சினிமா மூலமாக இப்போ வந்து உதாரண சக்தி சொன்ன மாதிரி பொன்னியின் செல்வனை எல்லாரும் பார்க்கணும் இது வந்து பிரம்மாண்டமாக திரையில சொல்லும் போது அந்த கதையை போய் பார்க்கின்ற ஆர்வத்தை தூண்டும் போது அதை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வார்கள் இந்த மாதிரி கண்ணப்ப நாயனாரை பற்றி இந்த திரைப்படத்தை பார்த்தபடி ஓஹோ இப்படி ஒரு பக்திமான் இருந்திருக்காரா சிவபக்தவன் அப்படின்னு தெரிகிற அளவுக்கு இந்த படம் இருக்கும் ஆனால் பக்தி என்பது அவர்கள் மனதிலே தோன்றுகின்றது தான் அந்த பக்தி பரவசோடு இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு படமாக இது அமையும் சொல்லி இந்த படத்தை உங்களுடைய ஆதரவோடு மக்கள் ஆதரவோடு இந்த படம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன் அதே சமயத்தில் ஆடியன்ஸ் வந்து எந்த படத்தை பார்த்தாலும் உங்களுடைய வியூ உங்கள் மனசில் வச்சுக்கோங்க நீங்கள் தேட்டருலேயே உட்காந்துக்கிட்டு மொபைலில் மச்சான் உள்ளே வந்துராதுரா படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறனால என்ன ஆகிடுதுன்னா உங்கள் வியூ மே பி டிஃப்ரெண்ட் இங்கே இருக்க சில ஆடியன்ஸ் வந்து பிரபாஸ் பிரபாசர்கான் படம் பார்க்க வந்திருக்கலாம் சில பேர் மோகன் பாபு இருக்கான் படமா உக்காந்துருக்கலாம் ஸோ உங்கள் வியூவில் இந்த படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையன்றதை அவங்கவுங்க போய் திரையரங்கு போய் ரிலீஸ் ஆகிற எடுத்த படமாக இருந்தாலும் அவங்க வியூவுக்கு விட்டுட்டீங்கன்னா இந்த திரையுலகம் சிறப்பாக கொண்டு கூறி வருகை தந்தவங்க அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறி இந்த கனப்பா திரைப்படம் சிறப்பாக வருவதற்கு அந்த தயாரிப்பாளர் மோகன் பாபு விஷ்ணு இதில் உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன் அதுவும் எடுத்து ஒரு ஆந்திரி பத்தி சொல்லி ஆகணும் வெரி டெடிக்கேட்டட் வாக்கர் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் இந்த படத்துக்கு எவ்வளோ உழைச்சிருப்பான்னு எனக்கு தெரியுது ஆனால் அது பெரிய படம் அதை வந்து டு பிரிங் இட் டூ ஒரு சிம்பிள் நான் அவரே சொன்னார் லென்த் மாதிரி தெரியும் நான் இருக்காருன்னு அவரே சொல்கிறாரு ஆறு படத்தை எடிட் பண்ணியிருக்காங்கன்னா நான் எங்கே இருக்கேன்னு தெரில அது இல்லாட்டி எடித்தனி விட்டுருக்கேன் நான் நிச்சயமாக சென்று அவருடன் காபி சாப்பிட்டு வரேன் எதுவும் இல்லை ஸோ அதனால் நல்ல ஒரு படத்தை இந்த முயற்சி கடுமையான முயற்சி அந்த முயற்சிக்கு படம் எடுத்துருக்கோன்னு சொல்லலாம்

ஒத்த கருத்துடன் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் எனக்கு தெரிந்த உண்மைகளை அழகாக சொல்ல முடியும் ஏன்னா அதுக்கப்புறம் வந்து வேறு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகிருக்கு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் அதை மீண்டும் சந்திக்கும் போது விழாவரியாக நீங்கள் தொடுக்கின்ற கணைகளுக்கு நான் ஏற்றுக்கொண்டு பதிலளிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிவிட வருகின்றேன் எனது கேட்குன்னா கேளுது இந்த முருகன் மாநாடு போல ஏன்னா நான் வந்து ஹைதராபாத் போயிட்டு வந்தேன் முருகனை நூல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என் கழுத்தில் வந்து எல்லாமே இறை நான் இருக்கேன் இறைவனை வணங்குகின்ற நான் அதனால் அங்கே நான் போகல போகிறதுக்கு வந்து பாஸ் வந்து விவிஐபி பாஸ் வந்து வர சொல்லி என்னால் போக முடியல வர ஏழாவதுக்கு வந்து ஒரு பதிவு செய்து அனுப்பியிருந்தேன் பார்த்துருப்பீர்க்க அன்பு தோழர் என்று நினைக்கிறேன் ஆ ஆ அவ்வளோதான் தேடிகிட்டு இருந்தேன் நான் சொல்லுங்க பாஸ் பண்ணுங்க பண்ணாதீங்க அப்படி சொல்லலைண்ணா ரிவ்யூ பண்ணாதீங்க உங்களை சொல்ல முடியுமா பாஸ்

பார்க்க முடியாது எல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு ஃபோன் சரிப்படி கருத்தை கொண்டு பதிவு பண்ணுறேன் ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ